யோ வாத்தியார, ஒரு எம்எல்ஏ வீட்டு பையன் தெரிஞ்சு அவனை ஃபெயில் ஆக்கியிருக்கே, உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம் பாரு.
ஜீசஸ், எம்எல்ஏ புள்ளைங்கிறதுனால இதோட போச்சு. மந்திரி புள்ளையா இருந்தா பாலைவனம் தான். சூசை,
சும்மா அள்ளி குடிங்க. இந்த சுத்து வட்டாரத்திலேயே மே தண்ணி உள்ள கிணறு நம்ம கிணறு தான். தண்ணி கரும்பு சாறு மாதிரி இனிக்கும். ஏங்க பீடி கீடி ஏதாவது வச்சிருக்கீங்க?
அந்த பழக்கமெல்லாம் நமக்கு இல்லைங்க.
சிக்கனமான ஆளு தான் போல இருக்கு. அட விவரமா இருப்பார் போல. ஏங்க வாத்தியாரா நீங்க?
அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
மொச பிடிக்கிற நாய மூஞ்சிய பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன்ல.
நாய்க்கு சரி, நான் வாத்தியார்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஒரு பெட்டி, கிழிஞ்சு போன ஒரு கொடை, கக்கத்துல ஒரு பேப்பரு, எதையோ பறி கொடுத்த மாதிரி ஒரு மூஞ்சி, அதுல ஒரு கண்ணாடி. இவ்வளோ அடையாளம் போதாதுங்களா உங்களை வாத்தியாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு?
வாத்தியார்னா அவ்வளவு கேவலமா போச்சு.
ஐயோ அப்படி இல்லைங்க.
ஆ,
ஏன் சொன்னேன்னா பக்கவாட்டு வருமானம் இல்லாத தொழில் அதுதானுங்களே.
ரொம்ப தெளிவான ஆளுங்க நீங்க. என்ன படிச்சிருக்கிறீங்க? என்னது அஞ்சாவதா?
இல்லைங்க, நான் ஒன்றும் படிக்கலைங்க.
ஆ,
படிச்சு என்னங்க பிரயோஜனம்?
என்ன அப்படி சொல்றீங்க? உத்தியோகத்துக்கு போலாமல்ல,
உத்தியோகத்துக்கு போய்
கை நிறைய காசு சம்பாதிக்கலாமல்ல, வீடு வாசல் வாங்கலாமல்ல, தோட்ட துறவெல்லாம் வாங்க வேண்டியதானே,
சம்பாதிச்சு என்னங்க பண்றது? வீடு வாசல் வாங்கி எல்லாம் வாங்கி என்னங்க பண்றது?
சந்தோஷமா இருக்கலாமல்ல.
இப்ப என்ன பிச்சையா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்? இப்பவே சந்தோஷமா தாங்க இருக்கிறேன், ஏதோ இருக்கிறத வச்சுக்கிட்டு.